சிம்மம் சீரிப்பாயக்கூடிய இடம். உயர்வான நட்பிற்கும் உண்மையான அன்பிற்கும் உருவ உருவம் அவசியமற்றது. உயர்வான நட்பிற்கும் உண்மையான அன்பிற்கும் உணர்வுகள் போதும். உள்ளத்தில் வலிமை இருக்கும் வரை சாதிக்கணும், அதை நடத்தியே தீரணும், ஆட்சியை பிடிச்சே ஆகணும். நடத்தே தீரணும்னா ஆட்சியை பிடிச்சே ஆகணும், ஜெயிச்சே ஆகணும். தோல்விங்கிற வார்த்தை நம்ம வார்த்தைக்கு வாக்குல வரக்கூடாது. அப்படிப்பட்ட ராசி தான், அப்படிப்பட்ட குணம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களுக்கும் கடகமும் சிம்மம் பக்கம் தானே, பக்கத்து வீட்டுக்காரர் தானே. ஏற்கனவே உங்க ராசிநாதன் உங்க வீட்டில் மகம் ஒம்பது முடிஞ்சிருச்சு, ஒம்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல. இப்போ மறுபடியும் ஒரு ஒம்பது சுற்றுக்கு வந்துருக்கு. முதல் முதல் சுற்று முடிஞ்சு இப்போ ரெண்டாவது சுற்று மகம் பூரம் உத்தரம், ரெண்டாவது சுற்றுக்கு வந்திருக்கிறோம். மகம் பூரம் உத்தரம் சிம்ம ராசிக்கு நம்ம முன்னோர்கள் சாதாரணமாக நினைச்சு வைக்கல. ஒரு செயலை செய்வதற்கு மிக சிறப்பான நிறைய உதாரணங்கள்லாம் கொடுக்குறாங்க, நிறைய உதாரணங்கள்லாம் கொடுக்குறாங்க. எந்த வகையிலாவது அவங்க வாழ வைக்கணும், எந்த வகையிலாவது அவங்கள படிக்க வைக்கணும். ஒரு மாணவனை எந்த வகையிலாவது பாலை கொடுக்கணும், பழத்தை கொடுக்கணும், சாக்லேட்டை கொடுக்கணும், விளையாட்டுக்கு போனால் விளையாட்டு போயிட்டு வந்து படிக்கணும்னு சொல்லணும், குளிக்க போறியா போ, குளிச்சுட்டு ஸ்விம்மிங் போறியா போயிட்டு வந்து எப்படியாவது படிக்கணும், எனக்கு எனக்கு அந்த பதிகத்தை பாராயணத்தை பண்ணி கொடுக்கணும். அந்த தேடுதல் இருக்கணும். அப்படிப்பட்ட தேடுதல் சிம்மத்துக்கு உண்டு. அப்ப சிம்மத்துக்கு மிதுன ராசிக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கடகத்திற்கு விட ஒரு அஞ்சு பர்சன்ட் அதிகமான நன்மை தான். ஏன்னா கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அவ்வளவு வித்தியாசம் இல்லை. அது தாய்க்கு ஒரு இடம், இது தகப்பனுக்கு ஒரு இடம், அது சந்திரனுக்கு ஒரு இடம், இது சூரியனுக்கு ஒரு இடம். அப்ப சனியினுடைய தாக்கங்கள் அங்கே பகைப்பற்று இருக்கக்கூடிய இடம். சனியுடைய குணங்கள் ரெண்டு வெவ்வேறுபட்டன, இருவேறுபட்ட கருத்துக்களுக்கு உடைய குணங்கள் கொண்டவங்க ரெண்டு ரெண்டு பிளானட்டும் ரெண்டு கோள்களும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று சேராது. அப்போ ஒன்று சேராமல் இருக்கும்போது இந்த வக்கரத்தில் நம்ம வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அப்போ கேது, அதே கேது அந்த முதல் சுற்று.
அதே மகம் பூரம் உத்தரம். அப்போ கேதுல பிறந்திருக்காங்க, அடுத்து சூரியன்ல, அடுத்து வந்து சுக்கிரன்ல பிறந்திருக்காங்க, அஸ்வினி பரணி தானே. அப்போ மகம் பூரம் உத்தரம் சூரியன். அப்போ இந்த திசையில பிறந்தவங்களுக்கு அந்த வயசு பிரகாரம் ஜனன ஜாதகத்துல அப்போ சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி? அப்போ சனீஸ்வரனுடைய பாதிப்பு குறைவு. எந்தெந்த வகையில குறைவு? மெடிக்கல் ஷாப்பு வைங்க, மெடிக்கல் வைக்கலாம், மெடிக்கல் சம்மந்தப்பட்டதில் வேலை செய்யலாம், எலக்ட்ரிக்கல் வேலை செய்யலாம், நெருப்பு சம்மந்தப்பட்ட தீப்பெட்டி சம்மந்தப்பட்ட டாக்டர், கலெக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியல், பாலிடிக்ஸ், மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் வரப்போகுது. நினைச்சே நம்ம பார்க்க எல்லா எந்த ஜோதிடரும் சொல்லாத அளவுக்கு மாற்றங்கள் வருதா இல்லையான்னு பாருங்க. நமசிவாயம் சாமி சொல்றேன். அது சிம்ம ராசிக்கு, அதுக்கு உட்பட்டது சிம்ம ராசி. திரிகோணத்தில் இருக்கக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு, திரிகோணத்தில் இருக்கக்கூடிய மூல திரிகோணத்தில் இருக்கிற கும்பத்திற்கும் உண்டு. அந்த அளவுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்துல அப்ப இந்த சனீஸ்வரனுடைய அனுகிரகத்தையும் அனுகூலமும் ஜீவனாகாரனாக இருக்கக்கூடியவனும் அப்ப இந்த தொழில் சம்பந்தப்பட்டது எல்லாம் கொடுக்கும் பொழுது, அப்ப இந்த தொழில் சம்பந்தப்பட்ட கொடுக்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுத்து ஆகணும். வக்ரத்துல அந்த வக்ரத்துல கொடுத்தேன்னா கொஞ்சம் தானே செய்யறாரு. அப்ப சனி இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும்? சனீஸ்வருடைய கொள்கை, சனீஸ்வருடைய அருள் என்ன செய்யுது? எதிரடியா இருக்கவனுக்கும் நன்மை செய்து, நட்புள்ளவனுக்கும் நன்மை செய்து, தீமையான கோளுக்கும் நன்மை செய்து, நட்புள்ள கோளுக்கும் நன்மை செய்துதான் அர்த்தம். அப்ப சனீஸ்வரனை யார் வணங்கணும்? அப்ப ஏன் சனீஸ்வரனுக்கு நம்ம பயப்படணும்? ஏன் சனீஸ்வரனை கண்டா ஒதுங்குறோம்? ஏன் சனீஸ்வரன் கோயில் பண்ண நம்ம பயப்படணும்? அவர் தான் மூலம், அவர் தான் எல்லாமே. அதனாலதான் எல்லாத்துக்கும் அருள் கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் அசுப காரியமா இருந்தாலும் சரி, சுப காரியமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அவருடைய அனுகிரகம் இல்லாம நடக்காது. நடந்தாலும் ஜெயிக்காது. அப்படி நடந்தாலும் அது ஜெயிக்காது. இப்ப மகம், சிவகங்கை மாவட்டம் மகம் நட்சத்திரக்காரவங்க நல்ல தொழில் நல்லா பார்த்துக்கோங்க. மேலே சொல்லிட்டு பட்டமங்கலம் மிக அற்புதமான குரு கோவில், தட்சிணாமூர்த்தி கோவில் பட்டமங்கலம் சென்று ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்கள். பட்டமங்கலம் சென்று கிழக்கே உள்ள கோயிலில் தென்குடி திட்டை, தென்குடி திட்டை அதே ஈக்குவலாக இருக்கக்கூடிய பட்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. பெரும்பாலும் தட்சிணாமூர்த்தி நம்ம தெற்கு முகம்னு சொல்லிட்டு இருக்கிறோம், தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே.
அதே சமயத்தில் அங்கே கிழக்கு முகத்தில் இருக்கக்கூடிய சில திருக்கோயில்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட கோயில் தென்குடி திட்டு மிக உயர்வானது. தென்குடி திட்டு மிக உயர்வானது. அங்கே ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டுவாங்க. அந்த மக நட்சத்திர ஆலமரங்கள், மக நட்சத்திரக்குரிய விருட்சம் ஆலமரம் அங்கே நிறைய இருக்கும். நிறைய பேர் சுற்றுவாங்க, கிரிவலம் வர்றது மாதிரி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க. பக்கத்தில் தான் பிள்ளையார்பட்டி. பாஸ்போர்ட் விநாயகர் இருக்காருங்க. பாஸ்போர்ட் விநாயகர் பார்த்துட்டு வாங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்கெல்லாம் பாஸ்போர்ட் விநாயகர் அங்கே இருக்கார். பூரம், ஆடிப்பூரம் ஒரு முறை ஆண்டாள் தரிசனம், ஒரு முறை ரங்கநாதர் தரிசனம், ஒரு முறை உப்பிலியப்பன் தரிசனம். உப்பிலியப்பன் கோவில் ஒரு முறை தரிசனம். சுப்பிரபாதம் ஒலிக்கக்கூடிய திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், பொன் ஆளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் மன்னன் பால் என்று. திருக்கண்டேன், உன் முகத்தை பார்க்கவில்லை, உன் கரத்தை பார்க்க, உன் சிரத்தை பார்க்கவில்லை, எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்கின்ற எம்பெருமானே, உன் துணைவியை உன் தேவியை நான் பார்த்தேன் அப்படிங்கிறார் பேயாழ்வார். அதனால அப்படிப்பட்ட சிறப்பான பதிகம் பாடிய பாசுரம் பாடிய இடம் உப்பிலியப்பன் கோவில். உப்பில்லாத பிரசாதம் இன்னைக்கும் அங்கே வைப்பாங்க. அப்படியே இங்கே பூ போட்டது மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளவு சுவை, அவ்வளவு அருள் சுவை சொல்றாங்கல்ல, சொற்சுவையும் பொருட்சுவையும் அருட்சுவையும் நிறைந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்படிப்பட்ட உப்பிலியப்பன் கோவில் சென்று வாருங்கள். பூர நட்சத்திரம் குழந்தை பாக்கியம், திருமணஞ்சேரி குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவங்க இந்த மாதிரி நேரங்களில் போனால் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அது நல்ல நெருக்கமான நேரம். இப்போ இப்போ உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வக்கரமும் சொல்லணும்ல, உங்கள் ராசிக்கு குரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு பத்தில் இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் கவனம். அதுக்காக இந்த கோயிலெல்லாம் நீங்கள் சென்று வாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். ஏன்னா உத்தரம், அதுக்கு அடுத்தது உத்தரம். பாராயணங்களை பண்ணுங்க, சிவபுராணம் படிங்க. சிவபெருமானுக்கு எத்தனையே நாமங்கள் இருக்கின்றது, அதில் பஞ்சாட்சர மூர்த்தியில் படிங்க. அதெல்லாம் பண்ணி வரும்போது நிச்சயமாக சிம்ம ராசி நேயர்களுக்கு குருனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெகட்டிவ்ல தீமைகள், நன்மைகள் குறைந்து தீமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் என்ன சனியினுடைய பார்வையெல்லாம் உங்களுக்கு வரும்போது இதனுடைய தாக்கம் குறைத்த செய்யும். ஏன்னா குருவும் சூரியனும் நட்பு கிரகம் இல்லையா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குரு ஏற்கனவே உங்களுடைய குரு அவர் வந்து உங்களுக்கு பாக்கிய அதிபதி.
உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு கொஞ்சளவு அந்த வக்கரம் போது கொஞ்சம் நெகட்டிவை கொடுத்து தான் ஆகணும். வக்கரம் போது அந்த நெகட்டிவை கொடுத்து தான் ஆகணும், கொடுக்காம இருக்க முடியாது. எனவே இந்த சனீஸ்வரனுடைய வக்ரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு அபிரிதமான நன்மை இருக்கும், தீமை குறைவாக இருக்கும். அது என்னுடைய வாழ்த்துக்கள்.